உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு அப்படி பார்த்தா ஆடி மாதத்துக்கு உண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தா நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டிகிரியில் தான் இந்த ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் அதாவது ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம மனசில் வர வேண்டிய ஒரே ஒரு எண்ணம், அதாவது கடவு கடவுளுக்கு உகந்த மாதம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பண்டிகை, விசேஷம், திருவிழா இந்த மாதிரி நடக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்யக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம் தான். அதாவது காசு பணம் அப்படின்றது எங்கே வேணுனாலும் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் சந்தோஷம் நிம்மதின்றது நம்ம பிறந்த ஊரில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அந்த காசு பணம் இல்லாமல் அதாவது தேடலுக்காக வேண்டி குடும்பத்தை பார்க்கணுமே, நம்மளோட வாழ்வாதாரத்தை பார்க்கணுமே, இஎம்ஐ கட்டணும், பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வட்டி கட்டணும், வாடகை கட்டணும், குடும்பத்துக்கு தேவையான அதாவது மருந்து மாத்திரை செலவு வாங்கணும், சேஃப்டி பண்ணணும், தேவையான அதாவது அத்தியாவசியங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி அதாவது ஊர் விட்டு வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிப்பயணம், வெளியூரில் போய் இன்றைக்கி நிம்மதி இல்லாமல் தேடல் தேடிட்டு இருக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம். அப்படி பார்த்தா வருஷத்தில் ஒரு மாதம் ஆடி மாதம் உள்ளூரில் கோட் போட்டிருக்கக்கூடிய பண்டிகை, உள்ளூரில் இருக்கக்கூடிய கடவுளை வணங்குறது தனி சிறப்பு. இது போக குலதெய்வத்தை எடுத்துக்கட்டி கும்பிட்றதுக்கு அற்புதமான மாதம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க, எனக்கு பங்காளி தெரியாது, அதாவது எங்கள் சாமி எங்கே இருக்குதுன்னு தெரியாது, இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப வருஷமாயிடுச்சுங்க, இன்றைக்கி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்றைக்கி பாதி பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த காலத்தில் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் ஒரு கிராமத்தில், ஒரு ஊரில், ஒரு இடத்துல இருந்தோம். இன்றைக்கி ஒத்துமையாக இருந்தோம். காசு பணம் இல்லைன்னா கூட சந்தோஷம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி காசு பணம் இருக்குது, சந்தோஷம் இல்லை. ஏன்னா காசு பணம் எங்கே வேணாலும் கிடைக்கும், சந்தோஷம் நம்ம உள்ளூரில் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒரு மாதம் நான் சொல்கிற மாதிரி உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க.
உங்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய தெய்வ தேவாதருடைய அனுகிரகத்தினால நீங்கள் கண்டிப்பாக வணங்குங்க. இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அப்படி இந்த ஆடி மாதம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த ஆடி மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து பார்த்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். அதாவது கொடுக்குறவரை கோரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிரன்னு சொல்லுவாங்க. அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக நிற்கிறாரு. சரியா? அப்படி பார்த்தா இந்த சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன். வண்டி வாகனத்துக்கு அதிபதி, பெண்ணுக்கு அதிபதி, சொத்துக்கு அதிபதி. அவர் பார்த்து நினச்சிட்டாருன்னா அதாவது ஆண்டி கூட அரசனாக்க முடியும். சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா அப்படின்றத முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் தான் ஒன்று. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உங்கள் வீட்லேயே இருக்கிறதே மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பலம். எப்பயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லவனோ கெட்டவனோ அவர் தான் வீட்டுக்கு நல்லதாக தானே பண்ணுவார். அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு நல்லதை கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா இந்த ஆடி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கிறது பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை சேர்க்கிறாரு. சரிங்களா? தெம்பு கொடுக்குறாரு. நான் இருக்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க. ஒரு மைதானம் இருக்குது அப்படின்னா அந்த மைதானத்தில் இறங்கி நம்ம வேலை செஞ்சால் தான் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். இறங்கி விளையாண்டாதான் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம உட்காந்து ஆடியன்ஸ் போல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஆடியன்ஸாகவே பார்த்துருக்க வேண்டியதான். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது ஒரு பிளாட்ஃபாரம். நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? வாய்ப்பு கொடுத்தா தான் ஒவ்வொரு மனிதனும் சாதிக்க முடியும். வாய்ப்பு கொடுக்கலன்னா எப்படியாப்பட்ட மனுஷனும் சாதிக்க முடியாது. சரிங்களா? அதாவது கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை வாழக்கூடிய தேடல் இது வரைக்குமே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. எல்லா திறமையும் இருந்தும் சாதிக்க முடியாமல் உட்காந்துருக்கிறீங்க. எந்த திறமையுமே இல்லாத இருக்கிறவங்க பாருங்கள், இன்றைக்கி நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாதான் நம்மளால் சாதிக்க முடியும். அந்த ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இதை வந்து மூணு விதமாக நம்ம சொல்லலாம். ஒரு விதத்தில் பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்குறாரு. அது போக பார்த்தா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானத்துக்கே அதிபதி புதன் பகவான் போய் தைரியஸ்தானத்தில் போய் வக்ரம் அடைகிறார். அப்போ இயல்புக்கு மாறாக வேலை செய்வார்ல. அப்போ அந்த இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய புதன் பகவான் வந்து இந்த ஆடி மூணாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தா புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக பின்னாடி தானே வருவார், வேலை செய்வார். வக்ரம்னா ரிபேஸில் தானே வருவார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறாரு அப்பங்கன்றது பார்த்தா உங்களுக்கு தைரியஸ்தானத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, தன் வீட்டை பார்க்குறாரு. அப்போ குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும்.
கணவன் மனைவிக்கு சங்கடங்க, பிரிஞ்சு வாழ்கிறேன்னு சொன்னாலும் சரி, ஒரு வீட்டில் கருத்து வேறுபாடோடு வாழ்கிறேன்னு சொன்னாலும் சரி, பணப்பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாலும் சரி, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் சரி, வேலையே பறி போச்சுங்க, எனக்கு வேலையே இல்லை, ஏதோ கையில் இருக்கு இருக்கு இருப்பு வச்சு தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இந்த புதன் பகவான் வக்கரகதியாகக்கூடிய நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. இது ரெண்டாவது வாய்ப்பு. அதே பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ரெண்டாவது வீட்டிலே சூரியனோட இணைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா? சூரியனும் புதனும் எப்பயுமே ஒன்றா சேர்ந்தால் அதுக்கு பேர் புதன் ஆதித்ய யோகம். அது உங்களுக்கு தைரியஸ்தானத்திலிருந்து கொடுக்குறாரு. தைரியஸ்தானத்தில் தான் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்குது. அப்போ உங்களுக்கு தைரியத்தை சேர்த்து கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு சொன்னேன், நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. ஏதாவது ஆரம்பிக்கணும் செய்யணும்னா இப்போ தாராளமாக இறங்கி வேலைக்கு செய்யுங்க. இப்போ ஒரு மண் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுக்கிறீங்களா, இல்லை அரசியலுக்கு வந்து கட்டன்றதை பாடுபடுறீங்களா, இல்லை கலைத்துறையில் இருக்கிறீங்களா, இதிலெல்லாம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். எப்படி பார்த்தாலுமே நிச்சயமாக உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல் வாய்ப்பு சுக்கிரன் வந்து சொந்த வீட்டில் உட்கார்ந்த பலம், ரெண்டாவது சூரியன் புதன் ஒன்றா சேர்ந்து புதன் ஆதித்ய யோகம், அது புதன் வக்கரமாகி குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, தனஸ்தானத்தை பார்க்குறாரு, அதை விட கல்விஸ்தானத்தை பார்க்குறாரு. படிப்பு முடிச்சுட்டு சும்மா இருக்கிறேங்க, எனக்கு வேலை இல்லை, நானும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், வாய்ப்பு இல்லைன்றீங்களா? இப்போ தேடுங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆடி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. புரியுங்களா? இது போக மூணாவது வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் திருக்கணித முறைப்படி மார்ச் இருபத்தி ஒம்போதில் அதாவது பயிற்சி ஆனார். கும்பத்தில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தார். அப்போ மீனராசிக்கு வந்த சனி பகவான் மூணாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறார். சனி பார்வை எப்பயுமே மூணு ஏழு பத்து. அப்போ மூணாம் இடமா ரிஷப ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு, பத்தாம் இடமா பார்த்தா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு சனி மூணாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு சனி பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு, லாப சனியாக உட்காந்துருக்கிறார். இதை விட உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வேணும்? இந்த காலகட்டம் பார்த்தா நிச்சயமாக உங்களுடைய தேடல் நல்லா இருந்தால் அது கண்டிப்பாக வெற்றியாகும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா யோசனை இருக்கும், பணம் இருக்காது. பணம் இருக்கும், அது எப்படி செய்கிறதுன்றது தெரியாமல் குழம்பிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தா இன்றைக்கி அதாவது எப்படி சொல்கிறதுனா ஓஞ்சி போய் உக்காந்துருவாங்க. கண் இருந்தும் குருடன் போல், காது இருந்தும் செவடன் போல், வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கைன்ற மாதிரி, எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுன்ற மாதிரி. சரிங்களா? அது உங்கள் ஜாதகம் பாருங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆடி மாதம், நான் முன்னையே சொல்லிட்டேன், ஆடி மாதம் குலதெய்வத்தை வழிபடுங்க.
ஏன்னா ஆடி மாதம் தான் குலதெய்வத்தை கும்பிடணும். குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு அற்புதமான மாதம் இந்த ஆடி மாதம். அதனால தான் இந்த மாதத்துலலாம் பார்த்தா எந் எங் எல்லா இடத்துலையும் இருக்கிற கோயில், எங்கே இருக்கிற கோயிலாக இருந்தாலும் இந்த மாதத்தில் பண்டிகை, திருவிழா, பூஜை இது எல்லாமே நடக்கும். சரிங்களா? ஏன்னா இது அம்மன், அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். சரிங்களா? அப்படி பார்த்தா நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த மாதத்தில் எனக்கு நான் இந்த வேண்டுதல் வைக்கிறேன் கடவுளே, எனக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிட்டா அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு இது செய்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லை சாமி, நான் வந்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, நான் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு நடக்கலைன்றீங்களா, வேண்டுதல் வச்சுக்கோங்க. எனக்கு தொழில் சரிபோக அமையலை, நான் வந்து விளையாட்டுத் துறையில் இருக்கிறேன், கலைத்துறையில் இருக்கிறேன், நான் இதிலிருந்து என்னால் சாதிக்க முடியல அப்படின்றீங்களா, வேண்டுதல் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அதாவது முயற்சி எடுப்பவன் தோப்பதே இல்லை. ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு உதவி பண்ணிடுவாங்க. ஆனால் முயற்சியே எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன தான் நம்ம நினச்சாலும் சாதிக்க முடியாது. ஒரு விஷயம் அற்புதமான ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மாங்கல்ய வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பார்வை இருக்குது. குரு பார்வை இல்லைன்னா கல்யாணமே பண்ண முடியாது. குரு பார்வைனா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று. அப்போ உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டில் குரு இருக்கிறாரா, குரு பார்வை உண்டு. அதனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு குரு பார்வை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். குரு பார்வை நல்லா இருக்குது. குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம். அதனால் உங்களுக்கு திருமணத்துக்கு குரு பார்வை நல்லா இருக்குது. மூணாவது சனி பார்வை மூணில் பார்க்குறதுனால நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நீங்கள் எதை முயற்சி பண்ணினாலும் அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். அதே மாதிரி இப்போ இந்த ஜூலை பதிமூணாம் தேதி, அதே உங்களுக்கு தமிழ் சொல்லணும்னா ஆணி இருபத்தி ஒன்பதில் சனி வந்து வக்ரமாகிறார். சனி வக்ரமாகும்போது இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது சங்கடம், கண்டிப்பாக வராது. நீங்கள் அதை கட்டணும். கொடுத்துருக்குறீங்கன்னா வராது, வாங்கியிருக்கிறது கட்ட முடியாது. மொத்தத்தில் அதாவது ஆடம்பரம் என்ன, அத்தியாவசியம் என்ன, இது ரெண்டு பிரித்து பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி வக்கரமாகிற நேரம் ஒரு சிலருக்கு இது பாதகமாக தான் இருக்கும். அதனால் என்ன கேட்குறேன்னா இந்த மாதிரி நம்ம வந்து அத்தியாவசியத்துக்கு செஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை, ஆடம்பரத்துக்கு வேண்டாம். சரிங்களா? இது எப்படியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிச்சயமே இந்த ஆடி மாதம் அற்புதமாக இருக்க போகுது. நீங்கள் வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, இது வரைக்கும் வாழலை, ஆனால் கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் வாழ போகிறீங்க. சரிங்களா? நிறைய பேரோட தேடல் என்னென்னா தொழில் மாற்றம் நடக்குமா, அதாவது திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா, ரெண்டாவது வந்து பார்த்துட்டோம்னா எனக்கு கடன் பிரச்சனைலேருந்து வெளியில் வருவேன்னா, இந்த தேடல் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்பயுமே நிறையா இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற வழி ஒன்று தான், நம்மளுடைய ஜாதகம் விதி அப்படின்றது ஒன்று நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக யார் என்ன செஞ்சாலும் நமக்கு வந்து பாதிக்காது. சரிங்களா? அந்த விதி அப்படின்றது தேடல் யாருன்னா நம்மளோட ஜாதகம் தான். அது தேடுங்க, அந்த ஜாதகத்தை பாருங்கள். அதில் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கா, எந்த கவலை வேண்டாம். உங்களுடைய வேலை நீங்கள் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி நீங்கள் வாழ்கிற வழி உங்களுக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகம் பார்த்துக்கோங்க. அது போக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.